அனைவருக்கும் வணக்கம். ஓம் ஸ்ரீ பாலாயை நமக. ஸ்ரீ பாலா சதகம் பதினைந்தாம் பாடல். ஜோதீஸ்வரி மாதேஸ்வரி மகேஸ்வரி அடர்ந்த வனங்களில் நிறைந்திருக்கும் காரிகையே, ஆலயங்களில் அருள் பொங்கும் அருள் சிரிப்பே, விவசாயமும் உழவர்களையும் வாழ வைக்கின்ற ஸ்ரீ பாலா பரமேஸ்வரி. பொருள்: ஜோதீஸ்வரி வாழ்வெனும் சம்சாரக் கடல் வாழ்வெனும் இருளை கடக்க உதவக்கூடிய மறையாத ஜோதியாக இருப்பவள் அன்னை. அதே அன்னையே சூரியனாகவும் சந்திரனாகவும் பிரகாசித்து கொண்டிருக்கிறாள் என்பது குறிப்பு. மாதேஸ்வரி மாதா, உலகத்திற்கே மாதாவாக இருக்கக்கூடிய ஸ்ரீ அன்னை மகேஸ்வரனின் ஒரு பாதியாகி அம்மையும் அவளேயாகி அப்பனும் அவளேயாகி இந்த உலகத்தை காத்து ரட்சித்து கொண்டிருக்கிறாள். மகேஸ்வரி சிவபெருமானின் பத்தினி, மகேஸ்வரனின் சக்தியாகவும் இருப்பவள் அன்னை ஆதிபராசக்தியே. அடர்ந்த வனங்களில் நிறைந்திருக்கும் காரிகை, இது பத்ரகாளி தேவிக்கான வாசகமாகும். ஸ்ரீ பத்ரகாளி தேவி பல ரூபங்களில் வழிபாடு செய்யப்பட்டாலும் காண்பதற்கே மிக கோரமாக ரூபங்கள் கொண்டு இருந்தாலும், அப்படி சித்தரிக்கப்பட்டிருந்தாலும், ஆனால் உலகிலேயே மிகவும் அமைதியான பெரும் தெய்வம் ஸ்ரீ மகா காளிகா தேவி. அவள் அவளின் பிள்ளைகளுக்கு ஒரு பெரும் பொக்கிஷமாக இருக்கின்றாள். அந்த அன்னையிடமிருந்தே உலகத்தில் இருக்கின்ற அன்னையர்களுக்கு பாசம் என்ற குணம் ஏற்படுகிறது. அப்பேற்பட்ட ஆனந்தமயமாக இருப்பவள், அமைதியின் சாகரமாக இருப்பவள் தான் ஸ்ரீ மகாபத்ரகாளி. எப்பொழுது அவளுடைய அடியார்களுக்கு துன்பம் விளைகிறதோ அப்பொழுது மட்டும் அவள் கோர ரூபம் காட்டுகிறாளே தவிர அனைத்து நேரங்களிலும் அந்த அன்னையானவள் கோரம் கிடையாது என்பதே உண்மை. அம்பிகை சாந்த வடிவானவள். அதுவும் ஸ்ரீ ஆதிபராசக்தியின் ரூபமாய் இருக்கக்கூடிய மகா காளிகா என சொல்லப்படக்கூடிய பத்ரகாளி மிகவும் சாந்த குணம் கொண்ட பெரும் தேவதையாவாள். அவள் ஆலயங்களில் இருப்பதை விட அடர்ந்த வனங்களில் தியான நிலையில் இருப்பதையே விரும்புவதாக சாஸ்திர நூல்கள் காட்டுகிறது. அமைதியின் ரூபம் கொண்ட ஸ்ரீ மகா காளிகையே அடர்ந்த வனங்களில் நிறைந்திருக்கும் காரிகையே என்று குறிப்பிடுகிறார் கவிஞர். ஆலயங்களில் அருள் பொங்கும் அருள் சிரிப்பே. அது இந்த வாசகத்தில் இரண்டு முறை அருள் பொங்குகிறது என்று குறிப்பிடப்படுவதற்கு காரணம், ஆலயங்கள் என்பது அன்னையின் அருள் அலைகளால் நிரப்பப்பட்ட ஒரு இடமாகும். அதனால்தான் நாம் எப்படி மனநிலை கோணத்தோடு சென்றாலும் அந்த குறைகளை நீக்கி மனம் நிறைந்த நிம்மதியை அளிக்கிறது அன்னையின் அருள் வளையங்களால் சூழப்பட்ட ஆலயம். அதனால்தான் ஆலயங்களில் அருள் பொங்கும் அருள் சிரிப்பே. விவசாயமும் உழவர்களையும் வாழ்விக்கும் பாலா பரமேஸ்வரி. விவசாயம் இல்லை என்றால் உலகம் இல்லை. எப்படி ஒரு அச்சாணி தேருக்கு முக்கியமோ அதுபோல விவசாயம் உலகத்திற்கு அச்சாணியாக இருக்கிறது என்பது வள்ளுவம். அதுபோல அந்த விவசாயத்திற்கும் உழவர்களுக்கும் யார் காவல் என்றால் யார் காவல்? அன்னை ஆதிபராசக்தி ஸ்ரீ பாலா பரமேஸ்வரியே காவல் என்கிறார் கவிஞர். எப்படி என்றால் உழவர்களுக்கு இவளே மழையை தந்து கை கொடுக்கிறாள். அதே தாய் உழவர்களுக்கு வளர்ந்திடும் நவ தானியங்களையும் வாரி வழங்கி கை கொடுக்கிறாள். தானியங்கள் எப்படி விளைய வேண்டும், எவ்வளவு கிடைக்க வேண்டும் என்ற கணக்கும் ஸ்ரீ மாதாவுடைய கணக்கே அன்றி வேறு கணக்கில்லை. எப்படிதான் உரத்தை வாரி வாரி இறைத்தாலும் நீரை அளவில்லாமல் கொடுத்தாலும் எவ்வளவு கிடைக்குமோ, எவ்வளவு அன்னை அளந்திருக்கிறாளோ அவ்வளவுதான் அந்த விவசாயிக்கு கிடைக்கும் என்பதே விவசாயம் காட்டும் உண்மை. அதுபோல இந்த உலகத்தில் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் வரிசை கிரமப்படுத்தி அந்த செயலுக்கு ஏற்ற நன்மை தீமைகளை கொடுப்பவளும் அம்பிகைதான். அவள் விவசாயத்திலிருந்து உலக வாழ்க்கை வரை அனைத்தையுமே செய்து கொண்டிருக்கின்ற மகா பராக்கிரம சுந்தரியாவாள் ஆதிபராசக்தி. அந்த சக்திக்கு உருவமோ நாமமோ கிடையாது. ஏதோ மனிதர்களின் புத்திக்கு ஏற்றவாறு ஏதோ ஒரு நாமம் ஏதோ ஒரு ரூபம் கொடுத்து வழிபாடு செய்தாலும் தாய்மையின் உருவமாக இருக்கக்கூடிய அந்த அன்னை அவர்களுக்கும் தயை செய்து அவர்களுக்கும் ஞானத்தை தந்து அவளோடு கலக்க வைக்கின்ற அந்த அறிவையும் அன்னை அருள்கின்றாள். அவளே நம்மையும் காக்கின்றாள், காப்பாள். அவளை வழிபாடு செய்வோம் காலமெல்லாம். ஓம் சக்தி.